SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனல்ல சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை நல்லோரின் நல்ல நட்பு. ஒரு கிராமத்துல சிறிய பலசரக்கு கடை ஒன்று இருந்தது. கடைக்காரர் ரொம்பவே நல்லவர். கிராமத்தையே தன் குடும்பமாக எண்ணி அன்பு காட்டுவார். கடனுக்கு பொருள் கேட்டாலும் அவர் கொடுத்துருவாரு. தேவையான பொருட்கள் எல்லாருமே அவர்கிட்ட வந்து வாங்கிப்பாங்க. மதிய நேரத்துல சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு புறப்படுவார். அந்த நேரம் யாராவது பொருள் கேட்டு வந்தா காத்திருக்க நேருமே அப்படிங்கிறதால கடையை அடைக்கவே மாட்டாரு. அறிமுகமே இல்லாத நபராக இருந்தா கூட கடையை சற்று நேரம் பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு வீட்டுக்கு போயிடுவார். ஒரு நாள் மதியம் ஒரு திருடங்க ரெண்டு பேர் தனியா உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த கடைக்காரர் அவர் வேலை செஞ்சிட்டு இருந்ததை அவங்க கவனிச்சிட்டு இருந்தாங்க. இந்த கடையில இன்னைக்கு எப்படியாவது திருடிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அன்னைக்கு அந்த திருடன் அந்த கடைக்கு முன்னாடி வந்து நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தான். அவனை பார்த்ததும் கடைக்காரர், ஒரு உதவி செய்ய வேண்டும், சிறிது நேரம் கடையை பார்த்து கொண்டா வீட்டுக்கு போய் நான் சாப்பிட்டுட்டு வந்துடுவேன் அப்படின்னு கேட்டாரு. மகிழ்ச்சியோட சம்மதித்தான் அந்த திருடன். கடைக்காரரும் கிளம்பி போயிட்டாரு. அந்த நேரத்துல வந்த சிலர்கிட்ட காசை வாங்கி கொண்டு சரக்கை கொடுத்தான் திருடன். பணப்பெட்டியும் திறந்தே இருந்தது. அந்த நேரத்துல திருடனை நன்றாக அறிந்த அவனோட நண்பன் அங்க வந்தான். அடேய், திருடுவதற்கு இதை விட சரியான சமயம் கிடைக்கவே கிடைக்காது, பணம் சாமான்கள் எல்லாம் கட்டி கொண்டு ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி யோசனையும் கூறினான். திருடனுக்கோ திருடுவதா வேண்டாமா அப்படின்ற ஒரு தயக்கம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. தனக்குள்ள ஏன் இப்படி ஒரு மாற்றம் அப்படின்னு அவனுக்கு புரியவே இல்லை. சிறிது நேரம் சிந்தித்தவன் தன்னை நம்பிய கடைக்காரருக்கு துரோகம் செய்ய மனசே அவனுக்கு வரல அப்படின்னு தன்னோட நண்பன் கிட்ட அவன் சொன்னான். சிறிது நேரத்துல கடைக்காரர் அங்க வந்து சேர்ந்தாரு. அவர்கிட்ட எல்லா பொருட்களும் சரியா இருக்குதா அப்படின்னு நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்னான் அந்த திருடன். கடைக்காரரோ, ஏன் இப்படி கேட்குறீங்க? உன் மீது கொண்ட நம்பிக்கையால தானே நான் என்னோட கடையை நான் ஒப்படைச்சிட்டு போனேன். அதனால பணத்தையோ பொருளையோ சரிபார்க்க எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு அவர் சொன்னார். கடைக்காரரின் நம்பிக்கை மிக்க பேச்சை கேட்டதும் திருடனுக்கு பயங்கர வருத்தம் அதிகரிச்சது. உங்களை போன்ற நல்லவர்களுடன் ஒரு நாள் பழகியதற்கே மனசு இவ்வளவு தூய்மையாகி விட்டதே. வாழ்நாள் முழுக்க உங்களை மாதிரி நல்ல உள்ளம் படைச்சவங்க கிட்ட நட்பு கிடைச்சிருந்தா அதை விட எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொன்னான் அந்த திருடன். கடைக்காரர், நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்ற மாதிரி சொன்னார். அதுக்கு அந்த திருடன் சொன்னா, ஐயா என்னை மன்னியுங்க, நான் ஒரு திருடன். என் நண்பனும் நானும் கடையில திருடி விட்டு ஓடத்தான் இங்க எண்ணினோம். அதுக்காக தான் உட்காந்து உங்களையே வேவும் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நல்ல வேளையாக என் இயல்பான திருட்டு குணம் இன்னைக்கு மறைந்து போயிருச்சு. இனி ஒரு நாளும் நான் திருட மாட்டேன் அப்படின்னு அழுதான். கடைக்காரரின் காலில் விழுந்து வணங்கினா அந்த திருடன். ஒருவனுக்கு அமையும் நட்பை பொறுத்தே அவனுக்கு அறிவும் நடத்தையும் அமைகிறது. நல்லவர்களுடன் சேர்ந்தா மனசு சுத்தமாகவும் செயல்கள் நல்லதாகவுமே இருக்கும்.
ஒருவன் தான் செய்த நற்செயல்களால் மட்டுமே இறந்த பின்பும் புகழ் பெற்றிருக்க முடியும். அப்படிப்பட்ட செயல்கள் பெற நல்ல குணமும் நல்லோர்களின் நட்பும் ரொம்பவும் அவசியமானது. நம்ம சுற்றி இருக்கிறவங்க எல்லாரையுமே நாம நண்பர்களாக ஏற்கிறதில்ல. சிலரை ஏற்கிறோம், சிலரை மட்டுமே உயிர் நண்பர்களாக நம்ம மதிக்கிறோம். அவர்கள்கிட்ட நம்ம ரகசியங்களையும் நம்ம பகிர்றோம். நமக்கான ஆறுதலையும் நம்பிக்கையும் நம்ம தேடுறோம். சங்க காலம் முதல் இந்த நவீன ஊடக காலம் வரை நம்மை உயிர் போட வைத்திருக்கிறது ஒரு உண்மையான நண்பர்களின் நட்பே. நல்ல நண்பர்கள் வாய்ப்பது ஒருத்தரோட வாழ்நாள்ல மிகப்பெரிய பாக்கியமாகும். 5 வயதில் அறிமுகமாகும் சில நண்பர்கள் ஆயுள் முழுக்க தொடர்ந்து வருவது நமக்கு கௌரவம் கூட. இன்றளவும் பலரின் வாழ்வில் மாற்றங்களை கொண்டு வருவதும் ஏமாற்றங்களை துரத்தி அவர்களுக்கு ஆறுதல் தருவதாக இருப்பதும் நல்ல நண்பர்கள் மட்டுமே. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.